குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் ஏன் எதற்கு எப்படி இந்த நிகழ்ச்சியில புரட்டாசி மாதத்தினுடைய தாத்பரியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த புரட்டாசி மாதம் சிறப்பான மாசமா கருதப்படுது? எதற்கு இந்த புரட்டாசி மாதத்துல நாம விரதங்கள் எல்லாம் கடைபிடிக்கணும்? எப்படி இந்த புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை நாம அடைய முடியும்? இது மாதிரியான கேள்விகளுக்கு நாம ஒரு விளக்கமா இந்த பதிவை நம்ம பார்க்கலாம். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் மாதங்கள்ல ஆறாவது மாதமா வருது. சூரியன் ஒவ்வொரு ராசியிலையும் சஞ்சரிக்கிற காலங்களை தான் மாதங்களா நம்மளுடைய முன்னோர்கள் பிரிச்சு வச்சிருக்காங்க. பனிரெண்டு மாதங்கள். இதுல ஆறாவது மாதம் சூரியன் கன்னி ராசியில சஞ்சரிக்கிற இந்த காலகட்டம் தான் இந்த புரட்டாசி மாதமா நமக்கு உருவாக்கி வச்சிருக்கிற விஷயம். இந்த புரட்டாசி மாதம் எடுத்துக்கிட்டா நம்மளுடைய இந்திய காலநிலைப்படி இது ஒரு மழைக்காலமா இருக்கும். ஈரப்பதம் மிகுந்த காற்று வீசும். இது மாதிரியான தருணங்கள்ல நிறைய தொற்றுக்கள்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நம்மளுடைய உடல் வெப்பநிலை அளவு ஒரு சீரா இல்லாம இருக்கும். ஏன்னா அது மாதிரியான ஒரு ஈரப்பதம் நிறைந்த குளிர் மெதுவாக உள்ள ஒரு காலகட்டம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த தருணத்துல நாம சாப்பிட்ற சாப்பாடு வந்து திடமா இருந்தா ஜீரணமாகாது. இதனால அஜீரண கோளாறுகள் நடைபெறலாம் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த புரட்டாசி மாதத்தினுடைய விரதங்களை நம்ம அறிவியல் ரீதியா அணுகணும்னா அதை சொல்லலாம். ஆனா நம்மளுடைய ஆன்மீக ரீதியான விஷயங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, சூரியனுடைய இச்சா சக்தியில பிறந்த ஒரு கிரகம் தான் சனி கிரகம் அப்படின்னு நம்மளுடைய புராணங்கள் சொல்லியிருக்கு. இந்த சனி கிரகம் வந்து நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல எங்க இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுடைய வாழ்நாள்ல நாம அடையிற துன்பங்கள், நாம அடையிற வேதனைகள் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது ஜாதக ரீதியான உண்மை. இந்த சனி கிரகத்தினுடைய பாதிப்பு நம்மளுடைய ராசியில ஜென்ம ராசியில சனி வந்தாலோ அல்லது ஏழாவது இடத்துல சனி வந்தாலோ எட்டாவது இடத்துல சனி வந்தாலோ அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரி எல்லாம் காலகட்டங்கள்ல நமக்கு நிறைய துன்பங்கள் நேரும்.
நிறைய பிரச்சனைகளை சந்திப்போம். இந்த காலகட்டத்தில் வர விஷயங்களுக்காக நாம் ஒரு பரிகார ஏற்பாடாக தான் இந்த புரட்டாசி மாதத்தை நம்ம பார்க்கணும். நம்மளுடைய இந்த பிரச்சனைகள், நம்மளுடைய மன கஷ்டங்கள், இன்ன பிற மாதிரியான பண கஷ்டங்கள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பரிகாரமாக சில விஷயங்கள் பண்ணுறது மூலமாக நிவர்த்தி அடையலாம். சனீஸ்வர பகவான் இந்த புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு தான் அவதரித்தார். அதனால தான் புரட்டாசி மாதமே ஒரு சிறப்பான மாதமாக கருதப்படுது. சனி பகவானுக்கு நீங்க என்ன பிரீத்தி பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த புரட்டாசி மாதம் பண்றது வெகு சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் தான் இந்த மகாலயபட்சம், மகாலய அமாவாசை, பித்ருபட்சம் இதெல்லாம் வருது இல்லையா? இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்களை நமக்காக இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்கு நாம வேண்டுகோள் விடுக்கிற விஷயமா தான் பார்க்கணும். இந்த விஷயங்களை எல்லாம் நாம சரியா பண்ணினோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாளில் இந்த கிரக தோஷங்கள்ல இருந்து நிறைய நிவர்த்தி கிடைக்கும். இதை தாண்டி ராகு கேது மூலமா அல்லது கேது பகவான் மூலமா வர தோஷங்கள், நவக்கிரக தோஷம், சர்பதோஷம், திருமண தோஷம், இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதங்களை தேர்ந்தெடுத்து நீங்க பிரீத்தி பண்றதுனால அதெல்லாம் சாந்தியாகி உங்களுக்கு வாழ்நாளில் சுபிட்சம் கிடைக்க வாய்ப்பா அமையும். இந்த புரட்டாசி மாதம் திருவோணம் அன்னைக்கு தான் Tirupati Perumal காட்சி தந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. Tirupati போறதுக்கும் இந்த புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக கருதப்படுது. அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை அன்று Tirupati வெங்கடாச்சலபதியை நீங்க தரிசனம் பண்ணா அது மிகவும் புண்ணியமான காரியமா இருக்கும். உங்களுக்கான பண கஷ்டமெல்லாம் உடனே தீர்றதுக்கான வழியாகவும் அது இருக்கும். இந்த புரட்டாசி மாத காலகட்டத்துல தான் நவராத்திரி கொண்டாட்டங்களும் வருது. இந்த புரட்டாசி மாதம் நம்மளுடைய காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானுக்கு உகந்த மாதமா போற்றப்படுது. அதனால விஷ்ணு பகவானை இந்த காலகட்டத்துல நீங்க சேவிக்கிறது மிக சிறப்பா இருக்கும். ஆனா விஷ்ணுக்கு மட்டுமல்லாம சிவ வழிபாடும் விநாயகர் வழிபாடும் இந்த காலகட்டத்துல பண்ணுவது இன்னும் சிறப்பா உங்களுக்கு நிறைய பலன்களை தேடித்தரும். இந்த புரட்டாசி மாதம் மழைக்காலம் அப்படிங்கிறதுனால பயிர்கள்லாம் நிறைய சேதம் ஏற்படும். அதனுடைய இதை தவிர்க்கிறதுக்காகவும் நாம இறை வழிபாடை இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடும் இந்த காலகட்டத்தை நம்மளுடைய முன்னோர்கள் இறை வழிபாட்டுக்கான ஒரு மாதமா இதை தேர்ந்தெடுத்து இதை உண்டு பண்ணியிருக்காங்க. இந்த மாதத்துல வர அமாவாசை, அதுக்கப்புறம் இந்த மாதத்துல வர ஐந்து சனிக்கிழமைகளும் மிக முக்கியமான நாட்களா இறைவனுக்கு நாம நிறைய பூஜைகள் பண்றதுக்கான ஏற்ற காலங்களா இது பார்க்கப்படுது.
ஆகையினால நாம் இந்த புரட்டாசி மாதத்தை நம்மளுடைய முன்னோர்களுக்கான தர்ப்பண காலங்களாகவும் அனுஷ்டிக்கலாம். விஷ்ணு பகவானுக்கான பூஜைகள் பண்றதுக்கான விஷயமாகவும் அனுஷ்டிக்கலாம். சனி பகவானுக்கு பிரீத்தி பண்றதுக்கு எள்ளும் நல்லெண்ணையும் வச்சு தீபமேற்றி நவக்கிரக கோவில்கள்லேயோ அல்லது சனி பகவான் தனிமையா இருக்கிற சன்னதியிலேயோ நீங்க விளக்கேற்றி வைத்து இந்த ஐந்து சனிக்கிழமையும் பண்ணினா உங்களுடைய வாழ்க்கையில் கெடுபலன்கள் எல்லாம் குறைஞ்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு உண்டான ஆரோக்கியமும் செல்வ வளமும் பெருகிறதுக்கான வாய்ப்பா இந்த புரட்டாசி மாதம் இருக்கும். இந்த புரட்டாசி மாத காலங்கள்ல நாம தான தர்மம் நிறைய பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பித்ருபட்சம் நவராத்திரி கொண்டாட்டங்கள் எல்லாமே இருக்கு. நவராத்திரி ஒன்பது நாளும் நாம நிறைய பேருக்கு உணவு வழங்குவோம். வீட்டில் கொலு வச்சு பூஜை பண்ணி எல்லாரையும் அழைச்சி அவங்களுக்கான உணவெல்லாம் நாம் கொடுப்போம். இந்த முறைமையை நாம் வருட வருடம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கு உகந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதத்தை நம்மளுடைய முன்னோர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இன்னொன்று, கன்னிராசியில சூரியன் சஞ்சரிக்கிற இந்த காலகட்டம் தான் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் நிறைய நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல சனி தசையோ அல்லது புதன் தசையோ கெடு பலன்களை கொடுக்காத பட்சத்துல இந்த முப்பது நாட்கள் அவங்களுக்கு பெரிய வரப்பிரசாதமாகவே இருக்கும். அதுவும் இந்த சனிக்கிழமைகள்ல அவங்க பண்ற பூஜைகள் அவங்களுக்கு நிறைய நற்பலன்களை உண்டு பண்ணி தரும். நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய அனுபவிச்சு நிறைய சம்பிரதாயங்களை, வழிமுறைகளை, பிரார்த்தனைகளை உருவாக்கி வச்சு அதை வழி வழியா நமக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனுடைய உன்னதமான மகத்துவமான விஷயங்களை நாம நன்னா புரிஞ்சுட்டு அதற்கப்புறமா இந்த விஷயங்களை முறையா பண்ணும்போது நிறைய பலன்கள் இறைவன் அள்ளி தருவார். உங்களுக்கும் இந்த புரட்டாசி மாத காலகட்டத்துல நீங்க இந்த மாதிரியான இறை வழிபாட்டுல இணைஞ்சு நிறைய பலன்களை உங்களுக்கு இறைவன் அள்ளித்தர ஸ்ரீ மகாபெரிவானுடைய பொற்பாதங்களை வணங்கி பிரார்த்திக்கிறோம். இது மாதிரியான ஆன்மீக சிந்தனைகளை நீங்க தொடர்ந்து அனுபவிக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.